பேசாத நாளெல்லாம் பிறவானாயே.
காலொளிய திருமேனி செங்கண் மடம் கடிகமல திறந்தவனும் காணா வண்ணம்.
சீரொளியை கடல் நிரம்ப நின்ற
ஏர் ஒளியை இருள் நிரம்பும் விசும்போ விண்ணோ ஏழ் உலகு கடந்தண்ட அப்பால் நின்ற.
பேரொளியை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாயே.
பேரொளியை பெரும்பற்ற புலியூரானை பேசாத நாளெல்லாம் பிறவானாரே. திருப்புகழூர் ஆறாம் திருமுறை. எண்ணுக என் சொல்லி எண்ணுகேனோ எம்பெருமான் திருவடி எண்ணி நல்லால் கண்ணிலேன் மற்றவோர் களைகனில்லேன் கடலடியை கைதொழு காணி நல்லால்.
கடலடியே கைதொழுது ஒன்றிலே ஒன்பது வாசல் வைத்தாய் ஒக்கரை போது உணர மாட்டேன்.
புண்ணியா உன்னடிக்கே போதுகின்றேன் பூம்புகழ் மேவிய புண்ணியனே. ஒருவரை அல்லாது உணராதுள்ளாம் ஒன்றில் தடுமாற்றத்து உள்ளே நின்ற.
ஒருவரை அல்லாது உணராதுள்ளாம் உனக்கில் தடுமாற்றத்துள்ளே
கருவறையுள்ளான இலங்கை பெருகண கருதறி வராமை காக்க. நம பார்வதி பதையே. சுந்தரமூர்த்தி திருத்தால் நேசம் நிறைந்த உள்ளத்தால் நீளம் நிறைந்த மணிகண்டற்கு ஈசன் அடியார் பெருமையினை எல்லா உயிரும் தொலைவடித்து ஏத்தம்பூய திருத்தொண்டை தொகைமுன் பணிந்த திருவாளர் வாசமலர் வெண்கடல் வணங்க வந்த சிறப்பையே வணங்குவாம். நம பார்வதி பதையே. சுந்தரமூர்த்தி இதை எடுத்துங்க, பக்கத்துல
ஏழாம் திருமுறை.
276, 276, நான் 305 எடுத்துங்க. 305 கரெக்டாக மொத்தம் 305.
305.
சுந்தரமூர்த்தி திருத்தால் பித்தா பிறை சூடி பெருமானே அருளாளா எத்தான் மறவாதே நினைக்கின்றேன்.
உன்னை நாயே பல நாளும் நினைக்கின்றேன் மனத்துன்னை பேயாகி செய்த பெறலாக பெற்றேன். மண்ணே மறவாதே நினைக்கின்றேன் மனத்துன்னை பொன்னே மணிதானே வைரமே பெருமுந்தி. முடியேன் இனி பிறவேன் வெறுமூவேன் பெற்ற பூதி ஒடியேன் பல பொய்யே உரைப்பேனே. பாய் கண்ணிடை மணி ஒப்பாய் கடும் இருள் சுடர் ஒப்பாய். ஓந்தனை தரியாமேன் நமன் தமர் புகுந்து என்னை நோந்தனை செய்மாலும் செய்தாலும் நுண்ணளதறியேன் நான். மலக்கில் நின் அடியார்கள் மனத்திடை மால் தீர்ப்பாய் சலச்சலம் இடுக்குடைய தருமணர் தமர் என்னை. படுவிப்பாய் உனக்கே ஆள் பலரையும் பணியாமே தொடுவிப்பாய் துகிலோடு பொன் தோல் உடுத்துழல்வானே. வளம் கனில் பொழில் மல்கு வயலணிந்தழகாய விளங்கொழி குருகாவூர் வெள்ளடை உறைவானே.
உளங்குளிர் தமிழ் மாலை பக்தர்கள் குறையாமே.
உளம் குளிர் தமிழ் மாலை பத்தர்கட்குறையாமே. நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஆளாயிருக்கும் அடியாதங்கள் அல்லல் சொன்ன வாளாயிருப்பீர் திருவாரூரில் வாழ்ந்து போதிலே. மீளா அடிமை உமக்கே ஆளா பிறரை வேண்டாதே.
இல்ல, பாதி தான் வருது.
விரலை வச்சு மறைச்சிக்கிட்டான். கேமரா அங்கே இருக்கு, விரலை வச்சு மறைச்சு. விட்டுக் கொள்வீர் ஒற்றியல்ல விரும்பியாட்பட்டேன். குற்றம் ஒன்றும் செய்தது இல்லை ஒத்தை ஆகினீர். எங்கள் கொண்டீரே வழிபட்டேன். அன்றில் முட்டாளையோ தோலை ஆரூரகத்திலே கன்று முட்டி உன்னை துறந்த காளி அவை போல. துருக்கி உறைவீர் பரணம் பதிய தோற்று துறையாகி களியாய் கலனாய் கலனாய் நிலனாய் கலந்து சொல்லாகி இலியா குலத்தில் பிறந்தோம் உம்மை இகழாது ஏத்துவோம். காய்தான் வேண்டி கனிதான் கருதி கொண்ட செந்தி செம்பொன் மலரும் சோலை இதுவோ திருவாரூர் பொருந்தி திருமூலட்டானமே இடமா கொண்டீரே. ஆரூர் கண்ட தென்தோள் முக்கண் கலைகள் பலவாகி ஆரூர் திருமூலட்டான. ஹர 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 ஹராய நம ஓம். ஓம் நம சிவாய சிவாய நம ஓம். நம பார்வதி பதையே. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி. பராய்த்துறை மேவிய பரனே போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி. அண்ணாமலையும் அண்ணா போற்றி. காவாய் கனகத்திரளே. நம பார்வதி பதையே. ஹர மகாதேவா. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி. ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி. வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி. ஊழி மலித்திருவாத ஊரார் திருத்தாள் போற்றி. சைவத்தின் மேல் சமயம் வேறு இல்லை, அதில் சார் சிவமாம். தெய்வத்தின் மேல் தெய்வம் இல்லெனும் நான்மறை செம்பொருள் வாய்மை வைத்த சீர்திருத்தேவாரமும் திருவாசகமும் உய்வைத்தரச் செய்த நால்வர் போற்றால் எம்முயிர் துணையே. அங்கணன் கையிலை காக்கும் அகம்படி தொழுமை பூண்டு நன்குரு மரபுக்கெல்லாம் முதற்குரு நாதனாகி பங்கயம் துவலனாரும் வேந்திரப்படை பொறுத்த செங்கயம் பெருமான் நந்தி சீரடி கமலம் போற்றி.
தத்புருஷாய வித்மகே சக்கரதுண்டாய தீமகி தன்னோ நந்தி பிரச்சோதயாத். நம பார்வதி பதயே.